வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ அடுத்து தனுசு ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை திரு we. Sai Manoharan ஜோதிடர் சார் வந்து நமக்கு இப்போ சொல்ல போறாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தனுசு ராசிக்கு உண்டான பலன் சொல்லுங்க.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவேதனை. ஏன்னா காலபுருஷனுக்கு அது 9ஆம் இடம் குருவா இருக்கிறதுனால, அது தனுசு ராசியா இருக்கிறதுனால அவர் போய் 6ஆம் இடத்துல, என்னங்க 6ஆம் இடத்துக்கு அவர் 4 1 4க்கு அதிபதி.
சரி, ஆறாம் இடம்
அவர் 6ஆம் இடத்துல போய் உட்கார்றார். எங்க குணரோக சத்ருஸ்தானத்துல போய் குரு உட்கார்றார். ஜென்மாதிபதியா இருக்கார். ஜென்மாதிபதி தான் குரு.
குரு
அவர் தேவகுரு பிரகஸ்பதி. அவர் போய் அசரகுரு வீட்டுல உட்கார்றாரு. உட்கார்ந்து பாக்கியஸ்தான சாரத்துல உட்கார்றாரு. எப்படின்னா கிருத்திகை 1ஆம் பாதத்துல உட்கார்றாரு. அப்போ 6ஆம் இடமா இருக்கும்போது பார்த்தா 6ஆம் இடம் வழக்கு, சத்ருஸ்தானம், வழக்கு, தொழிலையும் உண்டாக்குவார். ஏன்னா காலபுருஷனுக்கு அது 2ல உட்கார்ந்து இருக்கிறதுனால இவருக்கு தொழில், புதிய தொழிலை உருவாக்கக்கூடிய காலம் அது. ஆனா விழிப்போடு செய்ய வேண்டிய காலம். எப்படிங்க?
விழிப்போடு
விழிப்பு நிலையில அந்த எதையும் செய்ய வேண்டிய காலம், எதையும் நிதானமாக செய்ய வேண்டிய காலம். வழக்கு, சண்டை, சச்சரவுகளை தேவகுரு தரமாட்டார், அசுரகுரு தருவார். அவர் வீட்டுல போய் உட்கார்றார், பகவர்றாருல்ல. பகவர்றதுனால ரொம்ப நிதானமாக செய்ய வேண்டிய தனுசு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயம் ஒண்ணு, உணவு அருந்தும் பொழுது எப்படிங்க நம்ம நல்ல சத்துணவா சாப்பிட வேண்டிய காலம்.
உணவு.
ஏன்னா தேவகுரு அசுரகுரு வைக்கும்போது மைனஸ் ஆகும். உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி மைனஸ் ஆகக்கூடிய காலம். அப்ப சத்துவான உணவுகளை சாப்பிடும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கும், உடல் ஆரோக்கியமா இருக்கும், மன ஆரோக்கியமா இருக்கும், எடுத்த காரியம் வெற்றி பெறும்.
தனுசு ராசியில படிக்கிற குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்
6ஆம் இடம் நோய்வாயப்படும், காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரி சூழ்நிலையில உருவாக்கும். அவங்க என்ன பரிகாரம் குழந்தைகள் செய்யணும்னா, அவங்கள வியாழக்கிழமை காலையில கூட்டு போய் தட்சிணாமூர்த்தியை 5 முறையோ இல்ல 7 முறையோ இல்ல 11 முறையோ வலம் வரணும். வலம் வந்து ஒரு 10 நிமிஷம் அந்த குழந்தைய அமைதியா அந்த குருவை மனசுல நினைக்கணும். அது 10வது +1 +2 படிக்கிற குழந்தைய தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும்.
சார்? இப்ப இந்த குழந்தைகள் பாத்தீங்கன்னா சில குழந்தைகள் வந்து செய்ய மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்க அம்மா அப்பா வந்து
தாய் தந்தையர்கள் போய் அவங்க பேர்ல அந்த குழந்தைக்கு அர்ஜனை, அந்த திருநீர் அங்க கொடுப்பாங்க.
ஓ சரி, ஆமா
அந்த திருநீர் கொடுக்கும்போது அந்த திருநீரை அவங்களுக்கு நெற்றியில் இடணும். அப்ப குரு அருள் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப குரு பயிற்சி அன்றைக்கு யாகங்களா நடக்கும்.
ஆமா,
அந்த யாகத்துல இந்த குழந்தைகளை கூட்டு போவோம்.
ஓ சரி, சிறப்பா,
அப்ப நம்ம சிறப்பு தரும். அது அவர் குரு அருள் அவங்களுக்கு கிடைக்கும்.
சரி சார், சரி
இது வந்து நம்ம முன்னோர்கள் வழி வழியாக செய்த யாக வாழ்வு.
சரி.
யாகம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த தனுசு ராசிக்கார